அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆட்டோடைய போட்டி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஈஸியான மெத்தடில் எவ்வளோ சிம்பிளாக முடியுமோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆட்டோட போட்டி நான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு 300 ருபீஸ் சொல்லி நான் 270 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சிசர் வச்சு நான் கட் பண்ணுறேன். இதை நல்லா அந்த பை மாதிரி இருக்கிற போட்டியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணிக்கிட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா உள்ளே இருக்கிற சின்ன சின்ன குடல் எல்லாமே எடுத்து நம்ம வந்து சைடில் வச்சிடலாம். நீங்கள் வந்து சிசர் வச்சும் கட் பண்ணலாம், கத்தி வச்சு அருவாமனை வச்சு உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டோன்னா இதுக்குள்ளே வந்து சின்ன சின்ன அழுக்காக ஒட்டிகிட்ருக்கும். அந்த ஸ்கின்ல அந்த போட்டிக்குள்ளே வந்து ஒட்டிகிட்ருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து கை வச்சு அப்படியே இழுத்தாலே நம்மளுக்கு வந்துடும் ஈஸியாக. அதுக்கப்புறமா ஃபுல்லாக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். போட்டி க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் வேலையான விஷயம்தான். ஆனால் அதுலேயே எவ்வளோ முடியுமோ நம்ம அவ்வளோ ஈஸியான மெத்தடை வந்து நம்ம பார்க்கலாம். இது க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்ட் பார்ட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து பீஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்னடா இது கறியில் போடுற மாதிரி பீஸ் சொல்கிறீங்களா? அதே மாதிரி தான் நம்ம வந்து இந்த மாதிரி சிசர் வச்சோம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம வந்து கத்தி வச்சோ கட் பண்ணிக்கலாம். கத்தி வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து ஈஸியாக வந்து போட்டி கட் பண்ண முடியும். இந்த மாதிரி பிடிச்சிட்டு நடுவில் நம்ம கத்தியை விட்டு இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி ரெண்டு சைடு பிடிச்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பார்ட்டாக நம்ம எடுத்து தனித்தனியாக வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அருவாமனையில் செஞ்சாலும் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் அது கீழே உட்காந்து அருவாமனையில் பண்ணுறதுலாம் எனக்கு பழக்கம் கிடையாது. நான் வந்து இந்த மாதிரி நின்றுட்டே வந்தால் அதிகமாக எந்த வேலை இருந்தாலும் நான் பண்ணுவேன். உட்காந்து வந்து அதிகமாக எனக்கு பண்ண மாட்டேன். இந்த மாதிரி நம்ம வந்து பார்ட் பார்ட்டாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதே சிசரில் கூட நீங்கள் பண்ணலாம். பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், சின்ன சின்ன பீஸ் போடுறதுக்காக லேயராக கூட கட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம எடுத்துட்டு லேயராக நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக நம்ம வந்து இதை வந்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஏரியாலலாம் உங்கள் ஊரில் என்ன ரேட்டு போட்டி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து நான் வந்து சிசர் வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எவ்வளோ சைஸ் உங்களுக்கு வேணுமோ, உங்களுக்கு பெருசாக வேணால் கூட நீங்கள் பெருசாக போட்டுக்கலாம். எனக்கு இந்த சைஸ் தேவைன்னு சொல்லி நான் இப்படி போடுறேன். இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி நம்ம பீஸாக நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி கலரில் போட்டி வாங்குனீங்கன்னா கொஞ்சம் வேலை நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். எனக்கு வந்து டேஸ்ட் இதில் கொஞ்சம் அதிகமாக தெரிகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நான் வந்து பீஸ் மாதிரி போட்டு நான் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி எல்லா போட்டியும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் லேயர் லேயராக தான் நான் கட் பண்ணி நான் கொஞ்சம் பண்ணுறேன். இது யாருமே நம்மளுக்கு ஹெல்ப் இல்லாமல் ஈஸியாக நம்ம வந்து பண்ணிக்கலாம்.
கட் பண்ணி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஸ்கின் வேணான்னா, போட்டியில் இருக்கிற ஸ்கின் வேணான்னா நீங்கள் நல்லா வந்து சுடு தண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளே நீங்கள் போட்டியை போட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டிங்கன்னா எல்லா ஸ்கின்னும் வந்து வந்துடும். இது மாதிரி நான் வந்து பீஸ் போட்டு வச்சுட்டு எல்லாமே நான் வந்து இதை தனியாக வச்சிடுறேன். அதுக்கப்புறமா அந்த போட்டிக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்ன போட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடல் வந்து ரொம்ப வழுவழுப்பாக இருக்கும். உங்களுக்கு வழுக்கிட்டே போகும், உங்களுக்கு பிடிக்கவே முடியாது, கட் பண்ணவும் முடியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா நல்லா தண்ணி சூடாக வச்சுட்டு இது மேலே வந்து நம்ம கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா நம்ம கொஞ்ச நேரம் அதில் ஊற விட்டுட்டோன்னா அந்த வழுவழுப்பு தன்மை எல்லாமே போயிடும். அதில் இருக்கிற அழுக்கு கூட நான் உங்களுக்கு வந்து ஸ்மெல்லு அது எல்லாமே வந்து தனியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்கவே முடியல, அவ்வளோ சூடாக இருக்குது. நல்லா இது வந்து சுடு தண்ணியில் போட்டு நீங்கள் அலசி எடுத்தீங்கன்னா அந்த ஸ்மெல் கூட உங்களுக்கு போயிடும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா போட்டி சமைக்கும்போது அந்த கவுச்சி ஸ்மெல்லே வராமல் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம வந்து அந்த சுடு தண்ணியை ஊற்றிட்டு நம்ம கொஞ்சம்
ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கோல்டு வாட்டர் பிடிச்சிக்கலாம்.
ஏன்னா ரொம்ப சூடாக இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம வந்து இது வந்து இதுவும் நம்ம வந்து போட்டி மாதிரியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈஸியாக இருக்கும். இதுலேயும் உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே நம்ம அதே மாதிரி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் வந்து பண்ணிகிட்டே நம்ம வந்துடலாம். நான் ஏன் கருப்பு போட்டி அதிகமாக வாங்க மாட்டேனா ஃப்ரெண்ட்ஸ், அது என்னன்னு தெரியல எனக்கு. அது வந்து அவ்வளோவா விருப்பம் இல்லை எனக்கு. இந்த மாதிரி ஒயிட் போட்டி இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் பிடிக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்து இதில் வந்து ஸ்கின் வந்து நாங்கள் எடுக்க மாட்டோம். உங்களுக்கு அப்படி எடுக்கணுன்னா நீங்கள் சுடு தண்ணி போட்டிங்கன்னா எல்லா ஸ்கின்னும் வந்துட்டு இதே மாதிரி வந்து கலர் வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா எல்லா போட்டியும் வந்து அந்த இருக்கிற மிச்ச தண்ணியில் நல்லா போட்டு அலசி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து ட்ரைன் பண்ணிடலாம். ட்ரைன் பண்ணுறதுக்கு நல்லா நம்ம டேப் வச்சு ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கசக்கி கசக்கி இந்த மாதிரி நம்ம கழுவிட்டு இந்த மாதிரி வடிகட்டுற மாதிரி ஒரு கிளீனர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டி கழுவுறதுக்கு எல்லாமே வந்து கீரை கழுவுறதுக்கு எல்லாம் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. அதுக்கப்புறமா இல்லாட்டி நம்மளுக்கு வந்து வழுக்கிட்டே போவோம், அது வந்து நம்ம கையில் வந்து எடுக்கும்போது கீழெல்லாம் விழும். இது நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். 4-5 வாட்டி நல்லா பிழிஞ்சு நீங்கள் கழுவி எடுத்துருங்க. இது வந்து நான் மஞ்சத்தூள் போட்டும் நான் கழுவுவேன். ஆனால் நான் காட்டுற உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்காக நான் மஞ்சத்தூள் போடலை. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக வந்து நான் ரெடி பண்ணி இதை எடுத்தாச்சு. ஸ்மெல் கூட இருக்காது, நல்லா க்ளீன் ஆகிடும். சில பேர் சொல்லுவாங்க போட்டி சமைச்சாலே ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா சுத்தமாக அந்த போட்டியோட ஸ்மெல்லே வராது, கறி மாதிரியே இருக்கும். எல்லாம் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பீஸ் போட்டு நம்ம வச்சாச்சு. அதுக்கப்புறமா இதில் என்னென்ன ரெசிபிலாம் பண்ணலான்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா போட்டி க்ளீன் பண்ண எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.